நம்மளோட ப்ராப்ளம்ஸ், சேலஞ்சஸ், இல்ல மனசுல ஏதோ ஒரு வலி நம்ம ஒருத்தங்க கிட்ட சொல்லி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா அது ஓகே தான், எல்லாரும் நினைப்போம். பட் நம்ம யார்கிட்ட அதெல்லாம் ஷேர் பண்ணணுன்றத கொஞ்சம் கேர்ஃபுல்லா சூஸ் பண்ணணும். ஒரு சில பேர் நம்ம சொல்ற விஷயங்களெல்லாம் ஜஸ்ட் பார்ப்பாங்க, கரெக்ட், அப்சர்வ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் கேட்பாங்க, ஒரு சில பேர் கவனிப்பாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் மட்டும்தான் புரிஞ்சுப்பாங்க. ஸோ எல்லார்கிட்டயும் வந்து அதே மாதிரி ஒரு ஒரே மாதிரி ரெஸ்பான்ஸ் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்களும் நம்ம எப்படி சொல்றோமோ அதே மீனிங்ல புரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. ஸோ யார் ஒருத்தங்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங் மோட்ல இருக்காங்களோ அவங்கள சூஸ் பண்ணி தான் நம்மளோட ப்ராப்ளம்ஸை ஷேர் பண்ணா நம்மளுக்கு ஏதோ ஒரு விதமான சொல்யூஷன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆம், என்ன சொல்லலாம், நம்ம ஒரு ஆங்கிள் சொல்லுவோம், அது அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம், நெகட்டிவா பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாம், அது எப்படினாலும் போகலாம் இல்லையா? ஒன்ஸ் நம்ம கிட்ட இருந்து ஒரு விஷயம் வெளியே போயிடுச்சுன்னா அது டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ல போகும்ல. So be very choosy with whom you share your pain or struggles or challenges.